விறந்து பிணமும் சோறும் திம்பாய்,
தின்பாயம்மா.
மையான பேச்சியாகவே பிறந்து மண்ணால் வாயடியம்மா.
பிறந்து ஏ அம்மா பார்வதி,
நீ மாண்டு மாண்டு மையானம் காப்பாய், உன் ஆயுட்களை 64 மண்ணோடு அழியுமடி என்று சிவனார் சாபத்தை கொடுத்தார்.
சரி, அழியுமடி கொடுக்கிறார்.
இப்படி சாபத்தை கொடுத்த வேளையிலே ஆண்டவன் இடத்திலே ஓடோடி வந்து, ஆண்டவா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழை,
ஆண்டவா, யாதொரு பிள்ளை செய்வீர்.
செய்த பிழைக்கு இப்பேற்பட்ட சாபத்தை தரலாகுமா ஆண்டவா சிவனாரை என்று கேட்கின்ற போது ஆண்டவன் சொல்லுகிறான், அம்மா பெண்ணே பார்வதி, கொடுத்த சாபம் கொடுத்தது தாண்டி அம்மா.
ஆமா. ஏ பார்வதி, கொடுத்ததுதான்.
சிவனார் கொடுக்கத்தான் தெரியும், கொடுத்தது எடுக்க தெரியாது.
சரி,
கொடுத்த சாபம் கொடுத்ததுதான் என்று சிவனார் உரைத்த வேளையிலே அப்போது பார்வதி சொல்கிறான், ஆண்டவா, உன்னை விட்டு பிரிந்து மூன்று உலகம் ஆழ்வாய் என்று எனக்கு சாபத்தை தந்திருக்கிறாயே, உன்னை விட்டு மூன்று பிறவி நான் எங்கு பிறப்பேன்?
தெரியாதம்மா. ஆமா, அப்படியானால் தாங்கள் தானே கூறியீர்கள்.
அப்படி பிறந்தாலும் உன்னை நான் எப்போது காண்பேன்?
சரி,
என்னை விட்டு உன்னால் பிரிந்து இருக்க இயலாது, என்னை விட்டு நீனும் பிரிந்து இருக்க முடியாதே.
இயலாது. ஆமா,
அப்படியானால் உன்னை விட்டு பிரிந்து நான் முப்பிறவி பிறக்கின்ற போது உன்னை நான் எப்போது காண்பேன், எங்கு பார்ப்பேன் என்று கேட்கின்ற போது ஆண்டவன் சிவனார் சொல்கிறார், மா பெண்ணே பார்வதி, முதல் பிறவி எங்கு பிறப்பாய் தெரியுமா?
சரி. என்ன சொல்கிறார்? ஏ பார்வதி, எங்க எங்க ஐயா
மதனதற்கு ராஜ மன்னனுக்கு மகளாகவே தாட்சாயினி பார்வதியாகவே பிறப்பாய்.
பிறந்து
தாட்சாயினியாக பிறந்து அழகாகவே உன் தகப்பன் சுயவரம் நடத்துவான்.
நடத்துகின்ற வேளையிலே,
சுயவரம் நடத்துகின்ற வேளையிலே ஆண்டி வடிவம் கொண்டு வந்து உன்னை மாலை மணம் சூட்டி கைலாசம் அழைத்து வருவேன்.
ஆமா, அதோடு காற்று
பின்பு தர்க்கன் கோட்டை உன்னால் அழியும்.
அழிகிறது.
முதல் பிறவியிலே அப்போது நீ என்னை காணலாம்.
காணலாம் ஆண்டிக்கிழவனாக.
இரண்டாவது பிறவி எங்கு தெரியுமா?
எங்க எங்க ஐயா?
யுகம் நான்கு அல்லவா?
ஆமா,
இந்த யுகம் நான்கு யுகத்திலே கலியுகம், கலியுகத்திலே கலிய குறும்புகளை அடக்குவதற்கு அட்டக்குல காளியாகவும் முப்பிடாதியாகவும் முத்தார அம்பிகையாகவும் பத்திரகாளியாகவும் சந்தனமாரி சடமாரியாகவும் அட்டக்குல காளியாக நீ பிறக்குகின்ற வேளையிலே உனக்கு முன்னோடு பாலகன் மண்டுக்கான வைரவனாக வந்து பிறப்பேன்.
சரி. ஸ்டேட் மாகாளிய. சரி, மாரியாகவும் வேலையிலே பிறப்பேன் அம்மா.
அப்போது என்னை காணலாம்.
காணலாம்.
மூன்றாவது பிறவி எங்கே தெரியுமா?
எங்கே எங்கே?
நீ மூர்த்தி தில்லை மனம் அந்த மூவாராடும் களம் வேதியை சுட்ட வெந்த மையான காட்டிலே, மையான காட்டிலே நீ பேச்சியாக நீ விரந்து பிணமும் சோறும் திங்குகின்ற வேளையிலே
களத்திலே, மையான காட்டிலே, வேலையிலே,
உனக்கு பிள்ளையாகவே உனக்கு மகனாகவே தூண்டா மணி விளக்கிலை சுடர் ஒளிவிலே சுடலையாகவே வந்து பிறப்பேன்.
ஆமா, சரி, மணி விளக்கிலே பிறப்பே.
நன்னன் மாயவன் முண்டனா வந்து பிறப்பா.
பிறப்பான் அல்லவா?
பிறப்பா.
இந்த மூன்று பிறவிலே நீ அப்போது என்னை காணலாம் என்று ஆண்டவன் சிவனார் சொல்ல, உடனே அம்மையை சாபத்தை வாங்கி கைலாச மாமலையிலே இருக்கின்ற வேளையிலே அம்மை பார்வதி கேட்கிறார்.
சிவனார் சொல்ல சாபத்தை வாங்கி ஆ வேளையிலே
கேட்கிறார்.
என்ன கேட்கிறாள் தெரியுமா?
என்ன
என்னையா
ஏ ஆண்டவா சிவனாரே, நீங்க சாபம் தந்த கையினாலை,
சிவனாரே,
நாளே
சாபம் தந்த கையினாலை ஏ அண்டவ சிவனாரை
நாளே
ஆடே
எனக்கு வரம் ஒன்று வேண்டுமையா, எனக்கு பாலன் மரம் வேண்டுமையா, எனக்கு மடியில் வைத்து விளையாடு, மடியில் வைத்து விளையாடு மதலை வரம் வேண்டுமையா,
மையாள் மையாள் யாடே யாடே மடியில் வைத்து விளையாடே
மடியில் வைத்து விளையாடு.
மணி குழந்தை வேண்டுமையா. ஏ
ஐயா இறையளந்து கையினாலை ஏந்தும் பிள்ளை வேண்டுமையா, படி அளந்த கையினாலை பாலன் மரம் வேண்டுமையா, சிவனாரே அண்டவனே கொஞ்சி விளையாடே குழந்தை வரம் வேண்டுமென்று சிவன் தேவி பார்வதியால் சிவனாரும் இடமறிலை அந்த கேட்பாலம் பார்வதியா, ஆண்டவனே சிவனாரே நீங்கள் தரும் பிள்ளையது கணவன் இல்லா கை குழந்தை, மன்னன் இல்லா மணி குழந்தை, புருஷன் இல்லா புத்திரந்தா, புருஷன் இல்லா புத்திரந்தா, புருஷன் இல்லா புத்திரந்தா, ஏ என்னனுக்கு வேண்டுமை யா,
நாளே மையாள் நாளே மையாள் வேணை யாடே மன்றே மதியாள் மதிலை மதியாள் நாரே ஏது குழந்தை குழந்தை ரேடாள் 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 புருஷனெல்லாம் புத்தி ரேட்டாயே
புருஷன் இல்லா புத்திரந்தா எனக்கு வேண்டுமை யா.
ரேட்டாயே ஏ
ஆண்டவன் சிவனார் இடத்திலே அம்மை கேட்கிறாள்.
ஆமா.
என்ன கேட்கிறா? ஏ ஆண்டவா, நீர் படியிழக்க போன பின்பு நான் தனித்து இருந்தேன் அல்லவா? தனித்து இருந்த காரணத்தினால் தான் நான் தவறு செய்தேன்.
தவறிலித்து விட்டேன்.
அந்த தவறினால் தான் உன்னை பரீட்சித்து பார்க்க நானே.
சரி.
அந்த பரிசோதனை செய்த காரணத்தினால் தான் நான் சாபத்தை பெற்றேன்.
சாபத்தையே பெற்றேன்.
அதனாலே என் தனிமை போக்குவதற்கு தவ குழந்தை வேண்டும்,
தவ குழந்தை வேண்டும்,
கொஞ்சி விளையாட குழந்தை வேண்டும், மடியில் வைத்து பாலூட்ட மதலை வேண்டும்.
குழந்தை வேண்டும், மழலை வேண்டும்.
இது மட்டுமா?
சரி.
இறை அளந்த கையினாலே ஏந்தும் பிள்ளை வேண்டும், படி அளந்த கையினாலே பாலன் வர வேண்டும் என்று அம்மை பார்வதி சிவனார் இடத்திலே கேட்கின்ற போது, அம்மா என்னடி புதுமையா இருக்கிறது, குழந்தை வர வேண்டும் என்று கேட்கிறாய்.
வேண்டும் வேண்டும், வர வேண்டும் கேட்கின்ற போது, ஏ அம்மா, என்ன விந்தையாக இருக்கிறது.
இதற்கு முன்பு உனக்கு 3 குழந்தை தந்திருக்கிறனே, முத்தான குழந்தை.
மூன்று காணாதா உனக்கு?
3 குழந்தை உனக்கு போதாதா?
சரி.
அப்போது பார்வதி சொல்கிறார், சுவாமி, அந்த குழந்தை இருந்தும் பலன் இல்லை, ஆபத்துக்கு உதவவில்லை, என் அரும்பசியை தீர்ப்பதில்லை, என் ஆபத்துக்கு உதவும்படி அரும் பசியை தீர்ப்பதற்கு குழந்தை வேண்டும்.
என்ன சொல்லுகிறாள்? ஆமா. சரி சரி. வேண்டும்.
நீங்கள் தந்தீர் அல்லவா குழந்தை.
குழந்தை.
முதல் குழந்தை அந்த விக்னேஸ்வரன், அவன் தாயை போல் நல் குணமும் அன்பு பாசமும் நிறைந்த மனையால் பெண் எங்கு இருக்கிறாள் என்று சந்தி கண்ட இடங்களெல்லாம் சந்தி விநாயகனாகவே போய் அமர்ந்து விட்டார்.
சரி சரி. பெண்கள் கூட இடம் பார்த்து அமர்ந்திருக்கிறார் ஐயா.
ஆமா, இரண்டாவது பிள்ளை ஒரு பிள்ளை தந்தீர் அல்லவா, அழகன் முருகன், அந்த சுப்பிரமணியன் கந்த கடவுள், அந்த வேலவனை பிள்ளையா தந்தீர் அல்லவா.
அழகன் தமிழ் கடவுள். சரி. ஆவா. முருகா.
அந்த முருகன் தன் குலத்திலே ஒன்று தேவானை மனமுடித்து, கலப்புல ஒன்று வள்ளியை மனமுடித்து, ஆமா, வள்ளி தேவானையோடு குன்று கண்ட இடங்களெல்லாம் குமரக்கடவுளா போய் அமர்ந்திருக்கிறார்.
சரி. மனமுடித்து மனமுடித்து, திரு குமரனா வீச்சிருக்கிறார் அல்லவா?
ஆமா, குளத்திலே ஒண்ணு கலப்பிலே ஒண்ணுமாக மாலை மனம் சூட்டி குன்று கண்ட இடங்களெல்லாம் குமரக்கடவுளா போய் அமர்ந்திருக்கிறார்.
சூட்டி அமர்ந்திருக்கிறார்.
அந்த பிள்ளை எனக்கு உதகவில்லை.
உதகவில்லை.
மூன்றாவது ஒரு குழந்தை தந்திரல்லவா, கலைவாணி.
யாரு யாரு? ஆமா.
அந்த சரஸ்வதி பிள்ளையா தந்திர, அவள் கற்றது கையளவு கல்லாததை உலகளவு என்று இன்னும் படித்துக் கொண்டே இருக்கிறார்.
சரி. இருக்கிறாள் இருக்கிறாள்.
அதனால் அந்த பிள்ளையெல்லாம் எனக்கு ஆபத்துக்கு உதவவில்லை.
உதகவில்லை.
என் ஆபத்துக்கு உதவும்படி அழகாகவே ஆண்டவா சிவனாரே, நான் கேட்டேன் அல்லவா பிள்ளை, அந்த பிள்ளை புருஷன் இல்லா புத்திரனா இருக்கணும், மன்னன் இல்லா மணி குழந்தையாகவே இருக்க வேண்டும்,
சிவனாரே. ஆமா. இருக்க வேண்டும். கணவன் இல்லா கை குழந்தையாக இருக்க வேண்டும்.
கணவன் இல்லா கை குழந்தையா இருக்க வேண்டும் அடி
உங்களுடைய தயவு எங்களுக்கு தேவையில்லை.
என்று கேட்கின்ற போது ஆண்டவன் சிவபெருமான் சொல்லுகிறார், அம்மா குழந்தை கேட்கிறார் சரி, புருஷன் இல்லாம எப்படி கிடைக்கும்?
ஏ அம்மா. ஆமா. எப்படி எப்படி கிடைக்கும்?
கணவன் இல்லா குழந்தை எப்படி அம்மா பிறக்கும்?
எப்படி பிறக்கும்?
இந்த மண் உலகிலே பிரம்மன் படைத்த எல்லா உயிரும் ஆணும் பெண்ணும் இணைந்தால் தானே உயிர் தோன்றும்.
உயிர் தோன்றும்.
ஆமா, இரவும் பகலும் என்று இணைந்தால் தானே நாள் ஒன்று தோன்றும்.
தோன்றும் அல்லவா?
அதனாலே ஆணும் பெண்ணும் சேராமல் இவ்வையகத்திலே குழந்தை கிடைக்குமா?
சரி. சாத்தியமா?
அப்படி குழந்தை கிடைத்தாலும் இந்த குழந்தை குழந்தையா இருக்குமா?
ஆணும் பெண்ணும் சேர்ந்தாலே
ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறக்கும் பிள்ளையே பிள்ளையா இருக்கிறதா?
சொல்லு கேட்க மாட்டேங்க.
சொல் பேச்சு கேட்கிறானா?
கை மோட கால் மோடா வந்து பிறக்குது.
சொல்லுக்கு அடங்காத பிள்ளையா இருக்கிறதே.
ஆமா.
நீ கணவன் இல்லா கை குழந்தை கேட்கிறாய், அந்த குழந்தை உனக்கு ஆபத்துக்கு உதவ மாட்டாமம்மா, உன் அரும் பசியை தீர்க்க மாட்டான் என்று சிவனார் சொல்லுகின்ற போது சிவனார் இடத்திலே சொல்லுகிற அம்மை பார்வதி, ஆண்டவா சிவனாரே, நீர் எந்த விதமானாலும் நான் கேட்ட குழந்தையை தர வேண்டும் என்று சிவனார் சொல்லுகின்ற சிவனார் இடத்திலே பார்வை சொல்லும் வேலைகளை அப்படியே நல்லதென்று உனக்கு குழந்தை வேண்டுமா?
எப்படி இருக்கும் குழந்தை? ஆமா. உன் பேச்சை கேட்க மாட்டான். ஆண்டவா, எப்படி ஆனாலும் ஆவா கேட்ட குழந்தையை வேலையிலே
அப்படியான நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
என்ன என்ன
ஏ பெண்ணே பார்வதி, நீ வடக்கு கோட்டை வாசலீலை, வடக்கு கோட்டை வாசலீலை, ஆயிரங்கள் மண்டபத்தில் அணி அணிய எரிவுதடி, அந்த தூண்டு மணி விளக்கு, மணி விளக்கு முன்னாலே மணிவிளக்கு
பார்வதி லீலே லீலை ஏட்டில் ஏடி விளக்கே
முன்னாலே ஆளே
முன்னால் முந்தித்தவோ இருந்தை ஆனால்
மணி விளக்கில் முன்னாலே முந்திதவோ இருந்து ஆனால்
முன்னாலை ஏ
ஏ யானால் வரியே ஏது வென்று பாடாள்
முந்தித்தவம் இருந்தையானா ஏ பெண்ணே பார்வதியே, நீ கேட்ட குழந்தை அது, இந்த குழந்தை கிடைக்கும் என்று சிவனாரும் உரைப்பாரா? சிவனாரும் உரைக்கும் வேளை அந்த வார்த்தை காதில் கேட்டு அப்படியே நல்லதென்று அம்மை பார்வதியா ஓடோடி ஓடி வாரா.
வேலை கேட்டு ரென்று வரியாள்
ஓடோடி ஓடி வந்து அம்மை கங்கையில நீராடி வேலையில வைத்ததோரு கோலவர்ண பட்டுடுத்தி பட்டுடுத்தி பணியுடுத்தி பகவானை அடிதொழுது வாராளை பார்வதியா கைலாச மாமலைக்கு கைலாச மாமலைக்கு மாமலைக்கு மாமலை வடக்கு கோட்டை வாசலுக்கு வாசலுக்கு வாசலுக்கு
வாராள் வந்து ராடி ஒரு உடுத்தி உடுத்தி தொழுதாள் ரியாள் மலைக்கு மாமலைக்கு வாசலுக்கு கைலாச மாமலைக்கு
மாமலைக்கு மாமலைக்கு.
வடக்கு கோட்டை வாசலுக்கு வாசலுக்கு
ஏ
ஏ
ஆ
ஏ
பெண்ணு பெண்ணு பார்வதி ஓட்டு மூனடையும் ஓடோடி ஓடி ஓடோடி ஓடி மாறா.
ஒரியே நடையுமாக ஓடி வாராள் வாராள் ரியாள் ஓடு மலையில் கீழே இருக்கு ஒத்தில் இதமாள் அருகே
கண்ணன் நங்கை பார்வதியா அந்த பிள்ளை மேலே ஆசையோடு அந்த கைலாச மாமலையில் கம்பத்தடி ஓரத்திலை அந்த வடக்கு கோட்டை வாசலுக்கு அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் அங்கு அணி அணியா எரியுனம்மா. அந்த 32 தூணருகே 32 தூணரே தூணருகே அம்மை பார்வதி ஓடி வாராள்.
அருகே அருகே 32 தூணருகே அணியணியா எரியூதமாள் ஏ
ஏ தூணருகே ஏ ஏ அம்மை ஓடோடி ஓடி வந்து உத்தமியால் பார்வதியா 32 தூணருகே முந்தி தான் எடுத்து சிவனாரை மனதில் எண்ணி அம்மை முந்தித்தமம்மது இருப்பா இருப்பாளா அம்மையான பார்வதியா
வந்து வதியா அருகே எடுத்து எண்ணி திருப்பாளால் ஆளால் முந்தித்தவம் அதுதான் இருப்பாளா
இருப்பாயே.
அம்மை உமா பார்வதியா. ஏ
அம்மை ஓடோடி ஓடி வந்து அழகாவே அக்னி ஆற்றிலே நீராடி பேழையிலே வைத்திருந்த அழகாவே கோலவர்ண பட்டுடுத்தி பணி உடுத்தி அம்மை ஓடோடி ஓடி வந்து அழகாவே 32ஆம் தூண் அந்த ஆயிரங்கால் மண்டபத்திலே அணி அணியா இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா?
நீராடி ஆ சரி.
அந்த 32ஆம் தூண், அந்த தூண் அருகே அழகாவே அம்மை அப்படியே முந்தி ஏந்தி நிற்கிறார்.
தூண் அருகே
இப்படி முந்தி ஏந்தி நிற்கின்ற வேளையிலே
வேலையிலே
அப்படியே முந்தி தவமான
முந்தித்தவமானது.
சிவனார் சொன்னார் அல்லவா, பெண்ணே பார்வதி,
பார்வதி,
பெண்ணே பார்வதி, சிவனார் உரைத்தார் அல்லவா, உனக்கு கணவன் இல்லா கை குழந்தை வேண்டுமானால் கங்கையிலே நீராடி மறுமாத்து துயில் கலைந்து அழகாவே வடக்கு கோட்ட வாசலிலே ஆயிரங்கால் மணிமண்டபம், அந்த மணிமண்டபம் அணி அணியா எரிந்து கொண்டிருக்கிறது அல்லவா?
ஆ வேண்டுமானா நீராடி மணி மண்டபம்,
அந்த அணி அணியா எரிந்து கொண்டிருக்கும் ஆயிரங்கால் மண்டபத்திலே 32வது தூண், அந்த தூண்டா மணி விளக்கு முன்பதாகவே முந்தி தவம் இருந்தையானால் நீ கேட்டாய் அல்லவா, குழந்தை கிடைக்கும் என்று சிவனார் உரைத்தார் அல்லவா?
தூண் அல்லவா? முன்பதாகவே ஆமா, சரி.
அந்த வார்த்தைக்கு இணங்க அம்மை பார்வதி ஓடோடி ஓடி வந்து அக்னி ஆற்றிலே கங்கையிலே நீராடி வேலையில வைத்திருந்த கோலவர்ண பட்டு பனி உடுத்தி தொடுத்து பனி உடுத்தி அப்படியே ஆண்டவன் கஸ்தூரி லிங்கரை சேர்வு செய்கிறார்.
ஓடி வந்து ஆமா பணி உடுத்து ஆமா சேர்வை செய்கிறான்.
சேர்வு செய்து ஓடோடி ஓடி வந்து அந்த வடக்கு கோட்டை வாசலிலே ஆயிரங்கால் மண்டபம் அல்லவா?
ஆமா சரி.
அந்த ஆயிரங்கால் மண்டபத்திலே முதுண்டா மணி விளக்கு 32வது தூண், எண்ணெயும் இல்லாமல் திரியும் இல்லாமல் சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது.
தூண் அல்லவா? சுடர் வெட்டி எரிந்து கொண்டிருக்கிறது.
அந்த தூண்டா மணி விளக்கு முன்பதாகவே அம்மை பார்வதியானவள் சிவனார் வார்த்தைக்கு இணங்க அழகாகவே முந்தித்தவம் இருக்கிறாள்.
ஆமா முந்தித்தவம் இருக்கிறாள்.
சிவனை எண்ணி சிவநாமத்தை உச்சரித்து அழகாகவே ஆண்டவனை நினைத்து அருந்தவமானது இருக்கிறாள் தூண்டா மணி விளக்கு முன்பதாகவே.
முன்பதாகவே
இப்படி மணி விளக்கு முன்பதாகவே தவம் இருக்கிறார்.
இருக்கிறான்.
ஒரு நாளா, இரு நாளா, 48 நாட்களாகவே அம்மை பார்வதியானவள் ஆண்டவனை எண்ணி அருந்தவமானது இருக்கிறாள்.
இரு நாளா? சரி எண்ணி இருக்கிறான்.
இப்படி இருக்குகின்ற வேளையிலே சிவனார் மனதில் எண்ணுகிறாள், ஆகா பார்வதி நம் வார்த்தைக்கு இணங்க அழகாகவே அக்னி ஆற்றிலே நீராடி 32ஆம் தூண் தூண்டா மணி விளக்கு முன்பதாகவே முந்தித்தவம் இருக்கிறாளே, இவளுக்கு மதலை வரம் கொடுக்க வேண்டும் அல்லவா என்று சிவனார் மனதிலே எண்ணுகிறார்.
ஆஹா சரி சரி ஆமா மனதிலே எண்ணுகிறான்.
பார்வதி கேட்ட குழந்தை புருஷன் இல்லா புத்திரன் அல்லவா, கணவன் இல்லா கை குழந்தை அல்லவா?
புத்திரன் அல்லவா? ஆமா
ஆடவன் இல்லா ஆண் குழந்தை அல்லவா, மன்னன் இல்லா மணி குழந்தை அல்லவா கேட்டு இருக்கிறாள்.
சரி, கேட்டிருக்கிறான்.
இவள் கேட்ட குழந்தை கொடுக்க வேண்டுமானால் ஆண்டவன் சிவபெருமான் மனதில் எண்ணிக்கொண்டு வருகிறார்.
ஆனால் சரி
சிவன் தேவி பார்வதிக்கு தெரியாமலே சிவனார் வருகிறார்.
வருகிறான்.
சிவனார் பார்வதிக்கு தெரியாமலே அழகாகவே வடக்கு கோட்ட வாசலுக்கு அந்த கைலாச மாமலையிலே ஆயிரங்கால் மண்டபம், அந்த மண்டபத்திலே அழகாக 32ஆம் தூண் அருகே சிவனார் அப்படி பார்வதிக்கு தெரியாமலே வந்து என்ன பண்ணுகிறார், என்ன செய்கிறார் ஐயா?
சரி என்ன செய்கிறான்?
ஆண்டவன் சிவபெருமான் அழகாவே பார்வதிக்கு மதலை வரம் கொடுக்க வேண்டும் அல்லவா, குழந்தை வரம் கொடுக்க வேண்டும் அல்லவா என்று ஆண்டவன் சிவபெருமான் மனதில் எண்ணிக்கொண்டு
சரி
எண்ணிக்கொண்டு
அந்த தூண்டாத மணிவிளக்கை தூண்டி சிவன் தேவி பார்வதி நம்மளை சோதனை செய்தால் அல்லவா, அதற்கு இணங்க இவளுக்கு மதலை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவன் மனதில் எண்ணி
ஆமா, இணங்க வருகிறாள்.
எண்ணிக்கொண்டு
எண்ணிக்கொண்டு
இவள் நம்மளை பரிசோதனை செய்த காரணத்தினாலே சாபத்தினாலே பிள்ளை வரம் கேட்டவள் அல்லவா.
ஆமா,
ஆமா,
தன் ஆபத்துக்கு உதவும்படி அரும் பசியை தீர்க்கபடி அல்லவா கேட்டிருக்கிறார் பார்வதி.
சரி கேட்டிருக்கிறான் பார்வதி.
அதற்கு இணங்கு அழகாகவே ஆண்டவன் சிவபெருமான் என்ன பண்ணுகிறான் ஐயா?
என்ன பண்ணுகிறாள்?
அம்மை பார்வதிக்கு தெரியாமல் அழகாவே அந்த தூண்டாமணி விளக்கு முன்பதாகவே வந்து சிவனார் என்ன பண்ணுகிறார்?
சரி வந்து
என்ன பண்ணுகிறார்?
அந்த தூண்டாத மணி விளக்கை தூண்டுகிறார்.
தூண்டுகிறாள்.
அந்த தூண்டுகின்ற வேளையிலே அந்த சிவனாருடைய அருளாலே என்ன ஆகிறது?
ஆமா, சரி என்ன ஆகிறது?
இந்த தூண்டா மணி விளக்கு அப்படி சிவன் தூண்டுகின்ற வேளையிலே அப்படி சிவனார் அருளாலே அப்படி புத்தமாகவே மூன்று சுடராகவே அக்கினியாகவே மூன்று சுடரானது அம்மை பார்வதி முந்தியிலே விழுகிறது.
மணிவிளக்கு வேலையிலே சரி சரி
முந்தியிலே அழகாவே சொட்டு சொட்டு என்று அழகாவே மூன்று மூன்று அக்கினியின் சுருவமாகவே மூன்று தீபமாகவே பார்வதி முந்தியிலே விழுகிறது.
ஆ
விழுகின்றதல்லவா
இப்படி பார்வதி முந்தியிலே விழுகின்ற வேளையிலே அழகாகவே அம்மை பார்வதி நினைத்தாலாக முந்தி கணமாகிறது, சிவனார் ஒருவேளை மதலை வரம் தந்து விட்டாரோ என்று அழகாவே பார்வதி மனதிலே எண்ணி போதும் அழகாவை ஆண்டவன் சிவனார் கொடுத்த பிள்ளை என்று அம்மை பார்வதியானவள் மனதில் எண்ணிக்கொண்டு என்ன செய்கிறார்?
முந்தியிலே ஆமா தந்து விட்டாரோ பார்வதி எண்ணி ஆமா என்று
அப்படியே முந்தியை முடிந்து கொண்டு வருகிறார்.
முடிந்து வருகிறான்.
இங்கு வருகிறார் சிவனார் அழகாவே சிவனார் கொடுத்த பிள்ளை அல்லவா?
சரி.
அந்த கைலாத மாமலையிலே வடக்கு கோட்ட வாசலிலே தூண்டா மணி விளக்கலை சிவனார் தூண்டி மூன்று முத்தாகவே பிறந்த பிள்ளை அல்லவா என்று அம்மை பார்வதி கூட்டி பிடித்துக் கொண்டு என்ன பண்ணுகிறாள் ஐயா?
ஆமா. என்ன பண்ணுகிறாள்?
அந்த கைலாத மாமலையிலே வடக்கு கோட்ட வாசலிலே சிவனார் ஆண்டவர் அழகாவே அந்த மணி விளக்கை தூண்டும் போது பார்வதி முந்தியிலே விழுந்ததல்லவா? அந்த முத்து போல மூன்று சுடர், அந்த மூன்று சுடனை அழகாவை கூட்டி பிடித்து அந்த முத்து போலே மூன்று சுடர்,
மூன்று சுடர்,
அந்த முத்து போலே மூன்று சுடர், மூன்று சுடர்.
மூன்று சுடர், மூன்று சுடர்.
பார்வதி முந்தியிலே முந்தியிலே உலகுதையோ
முத்து போலே மூன்று சுடர்.
ஐயா மூன்று சுடரு.
ஏ முந்தியிலே விழுந்திடுமாயே.
அந்த சிவனாருடைய அருளாலை அந்த தூண்டாதே.
நல்ல அருளாளே.